Hello friends, welcome back to Selvi Blossom. இன்னைக்கு சாட்டர்டே, புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. நெக்ஸ்ட் வீக் ஆயுத பூஜை வருது. ஸோ அதனால் வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாட்டர்டேவும் சண்டேவும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் செஞ்சு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க்கை நாங்கள் எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானும் என்னோடய ஹஸ்பண்ட், கிட்ஸ் எல்லாருமே. ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக ஒட்டடை அடித்தாச்சு. ஹாலில், கிச்சனில், பெட்ரூமில், நெக்ஸ்ட்டு ஸ்டடிங் ரூமில் எல்லாமே. அதுக்கப்புறம் ceiling fan, standing fan, table fan, sofa அது எல்லாமே தொடச்சி முடிச்சாச்சு. சோஃபாவில் இருக்க குஷன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஷோகேஸையும் தொடச்சி விட்டுட்டு அதில் இருக்க ஃபோட்டோஸும் பொம்மையும் பார்த்திங்கன்னா என்னோடய கிட்ஸ்லாம் வந்து தொடச்சாங்க ஈர துணி வச்சு. ஸோ அப்போ தான் டஸ்ட் அலர்ஜி ஆகாமல் இருக்கும். ஸோ நீட்டாக தொடச்சி கொடுத்துட்டாங்க. ஃபேனு எல்லாமே பார்த்திங்கன்னா மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸ்விட்ச் போர்டும் தொடச்சாச்சு. ஸோ எல்லாமே முடிச்சாச்சு இன்றைக்கி. ரிமைனிங் ஒர்க்கு நாளைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.